கோவை காந்திபுரத்தில் நேற்று அதிகாலை தனியார் பேருந்து ஒன்று சரமாரியாக அங்கு நின்றிருந்த பயணிகள் மீது மோதியது. இதில் பத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிந்து பேருந்து ஓட்டுநரை கைது செய்துள்ளனர். பயணிகள் மீது பஸ் மோதிய வீடியோ அந்த பஸ்ஸில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவியில் பதிவாகி இருந்தது. நெஞ்சை பதற வைக்கும் இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.